கோயில் சர்க்கரை பொங்கல் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம கோயிலெல்லாம் சர்க்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா நல்லா தலை தலைன்னு இருக்கும், கொஞ்சம் கூட கெட்டிப்படாது. அதே மாதிரி பதத்தோட நல்லா வாயில் வச்சோன்னே வழுக்கிட்டு போகிற மாதிரி நல்லா மிருதுவான இந்த சர்க்கரை பொங்கல் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நம்ம இந்த சர்க்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கப்புலேயோ அந்த மாதிரி டம்ளர்லேயோ அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட் நல்லா இருக்கணுன்றதுக்காக பாசிப்பருப்பு அதிகமாக சேர்த்துட்டோம்னா சர்க்கரை சாதம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாழி ஆக ஆக கெட்டிப்பட்டுடும், அந்த மிருதுவான பதம் வராது. நமக்கு அந்த தலை தலைன்னு இருக்கும்போது தான் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். அதனால் 1க்கு கால்வாசி அளவுக்கு மட்டும் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 2-3 தடவை தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுட்டு கூட நம்ம செய்யலாம். எப்பயுமே சர்க்கரை சாதத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லா புது பச்சரிசியாக இருந்ததுன்னா சாதம் ரொம்ப குழஞ்சி சூப்பராக வரும். நார்மலான நம்ம அரிசியும் நம்ம கரெக்டான அளவில் தண்ணி வச்சோம்னா சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம எந்த குக்கரில் வேக வைக்க போகிறோமோ அந்த குக்கரில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிக்குங்க. அப்படி தடவிக்கும் போது நம்ம நெய் விட்டு தடவினோம்னா நல்லா கமகமன்னு வாசனையே நல்லாயிருக்கும். அந்த குக்கர்லேயும் அடி பிடிக்காமல் வரும். இப்போ இதில் நம்ம கழுவி வச்சுருக்க பாசி பருப்பையும் அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசியும் கால் டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்தோம். அதுக்கு தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு 2.75 அளவுக்கு தண்ணி வச்சுக்குங்க. அந்த அளவுக்கு தண்ணி வச்சாலே சரியாக இருக்கும். நம்ம வெல்லத்தை வந்து தண்ணி விட்டு காய்ச்சி பாகாக தான் சேர்க்க போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி வச்சிங்கனாலே சரியாக இருக்கும். இப்போ அதே டம்ளரால் 2.75 அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குக்கர் மூடி விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சுக்கோங்க. விசில் வச்சுட்டு நல்ல விசில் அடங்கினதுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். நடுவில் நம்ம வந்து விசில் தூக்கி விட்டுட்டு எடுத்துட்டோம்னா அந்த சாதம் வந்து சரியான பதம் வராது. நல்லா ஆவி அடங்கினதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் கரெக்டாக வெந்திருக்கும் பாருங்கள். அதாவது ரொம்ப குழ குழன்னு இருக்காது, அதே சமயம் சாதமாகவும் இருக்காது, கொஞ்சம் மசிஞ்சு வெந்திருக்கும். இப்போ இந்த டைமில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு இந்த சாதத்தை ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு அந்த சர்க்கரை சாதம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துருக்கிற நெய் கொஞ்சமாக எடுத்திருந்தாலுமே அதை இந்த மாதிரி இந்தந்த ஸ்டேஜில் சேர்க்கும் போது சர்க்கரை சாதத்துக்கு நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், ஷைனிங்கும் கிடைக்கும். இப்போ நெய் விட்டு கலந்துட்டு இப்போ நம்ம எந்த டம்ளரால் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரால் 2 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா நமக்கு சரியான அளவில் இருக்கும். உங்களுக்கு இந்த அளவுக்கு இனிப்பு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1.5 டம்ளர் அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சா போதுங்க.
இதே நீங்கள் நல்லா சுத்தமான வெல்லம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை இப்படியே கூட சாதத்தோடு போட்டு கலந்துக்கலாம். வெல்லத்தில் தூசோ மண்ணோ இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்க சாதத்தோட இந்த வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் தண்ணி சேர்த்து நல்லா அடுப்புலேயே ஒரு 5 நிமிஷமாவது கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் இது வெல்லம், சாதம், பருப்பு இதெல்லாமே நல்லா கலந்து வரும். இப்போ இந்த அளவில் நீங்கள் சேர்த்து செய்யும்போது உங்களை சர்க்கரை சாதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. வாயில் வச்சோடனே வழுக்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்பயே பாருங்கள், நம்ம இன்னும் வந்து நெய் விட்டு தாளித்து கொட்டலை, இருந்தாலும் இந்த சாதம் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். அந்த வெந்த சாதத்தோடு நம்ம கொஞ்சமாக நெய் விட்டு கலந்தோம்னா அந்த ஷைனிங் கிடச்சிரும். இப்போ இது நல்ல ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள். உங்களுக்கு அந்த கோயிலில் கிடைக்கக்கூடிய சர்க்கரை சாதத்தில் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு ஒரு சின்ன துகள் எடுத்து நசுக்கி சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். அது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும், சாப்பிட பிடிக்காது. ரொம்ப ரொம்ப சின்ன துகள் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. அது இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை சேர்க்காம கூட செய்து கொடுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். வேற ஒரு கடாயில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து நம்ம தேவைக்கேற்ற மாதிரி தாங்க. நீங்கள் இதில் நெய் பாதி எண்ணெய் பாதி கூட, அதாவது வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலோ சன்ஃப்ளவர் ஆயிலோ சேர்த்து கூட தாளிச்சிக்கலாம். இதில் நமக்கு தேவையான அளவுக்கு நெய் நல்லா சூடானதும் முந்திரி பருப்பை சேர்த்துட்டு முந்திரி ஓரளவுக்கு செவந்து வந்ததும் கொஞ்சமாக திராட்சை சேர்த்துருக்கேன். இப்போ திராட்சை நல்லா உப்பி வரும்போது நம்ம இதை எடுத்துகிட்டு அப்படியே சர்க்கரை சாதத்தோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கமகமன்னு நம்மளோட கோயில் சர்க்கரை பொங்கல் ரெடி. சுட சுட இதை சர்வ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த நவராத்திரிக்கு நீங்களும் இந்த சர்க்கரை சாதம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஈஸியான பால் பாயாசமும் மிக்சியில் உளுந்து அரைச்சி நல்லா கிறிஸ்பியாக நம்ம ஹோட்டல்லெல்லாம் சாப்பிடக்கூடிய அந்த மெதுவடைக்கு கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாதுங்க.
பாருங்கள், இந்த மெதுவடை பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது பாருங்கள். நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், உங்களுக்கும் மெதுவடை நல்லா இந்த அளவுக்கு கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும். இது ரொம்ப நாழி ஆனாலுமே இந்த மொறுமொறுப்பு குறையாதுங்க. வாங்க இன்னைக்கு இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பால் பாயாசம் செஞ்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு பாலை இந்த மாதிரி ஒரு பேனில் ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் ஏடை படிகிற வரைக்கும் சுண்டி வரட்டும். பாலில் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இப்போ பால் நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சுட்டு வேற ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இந்த நம்ம சேர்த்துருக்கிற திராட்சை பார்த்தீங்கன்னா நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துட்டாலே இது கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இந்த நெய்யிலே பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பால், அதாவது 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். இது நம்ம உப்புமாவுக்கு சேர்க்கக்கூடிய சேமியாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது பாயாசத்துக்காக தனியாக சேமியா இருக்கும் பாருங்கள், அதில் கூட நீங்கள் செய்யலாம். நான் அணில் சேமியா தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சேமியாவை நெய்யில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்குங்க. லைட்டாக கலர் மாறி வரும், அது வரைக்கும் வறுத்துட்டு அதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பால் பாயாசத்துக்கு பாலில் வேக வைக்கிறத விட ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு சேமியா வேக வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பால் சேர்க்கும் போது நமக்கு பாயாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டிப்படாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இந்த சேமியா நல்லா வெந்து கெட்டியாக எடுத்து பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி வச்சிருக்க பாலை சேர்த்துக்கலாம். 1/2 லிட்டர் பாலையுமே சேர்த்துக்குங்க. நம்ம காய்ச்சும் போது அது ஒரு 100 ml அளவுக்கு குறைஞ்சிருக்கும். இப்போ பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த இனிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு திகட்டாமல் சரியான அளவில் இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சை இது கூட சேர்த்து கலந்து இறக்கிடலாம். இப்போ நான் இதை வடையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாயாசம் காமிக்கிறேன் பாருங்க. அப்போ கூட அது கெட்டிப்படாமல் கரெக்டான பதத்துல இருக்கும். இப்போ நம்மளோட பால் பாயாசம் பார்க்கவும் ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்டியாக ரெடியாக எடுத்து இதை இறக்கி எடுத்து வச்சிடலாம். இன்னைக்கு உளுந்த வடைக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி சின்ன அழாக்கு, நம்ம வீட்டிலலாம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அழாக்கு, இது கிராம் கணக்கில் நீங்கள் அளந்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 100 கிராம் வரும். இப்போ இந்த ஆழாக்கால ஒரு ஆழாக்கு அளவுக்கு உளுந்து எடுத்திருந்தா நல்லா குண்டு உளுந்து எடுத்துட்டு 2-3 தடவை தண்ணி விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் மிக்சியில் அரைக்கும் போது கூட ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும், அதாவது 1.5 மணி நேரம்.
அதே மாதிரி நம்ம மாவு அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த தண்ணியோட அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி சில்லுன்னு ஆயிருக்கும். நம்ம அந்த தண்ணியை விட்டு தான் இந்த மாவு அரைக்க போகிறோம். அப்போ மாவு நமக்கு சூடாகாமல் வடையோட பதம் சரியாக வரும். இப்போ ஊற வச்சிருக்க அந்த தண்ணியை கொஞ்சம் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் நம்ம உளுந்தை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்க வேண்டாம். விப்பிங்கில் ஒரு 5 தடவை விட்டு அடித்து எடுத்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி அடித்தோம்னா இந்த அளவுக்கு அரைப்பட்டு இருக்கும். இந்த டைமில் தண்ணி சேர்த்துருக்கலாம். நம்ம வடிகட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு அரைக்கணும். நம்ம தண்ணியே சேர்க்காம மாவு அரைச்சோம்னா மாவு பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்கும், நமக்கு வடை கல் மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா மாவு பூத்து வரணும். அதே மாதிரி ஸ்பீடு 1 2ன்னு வைக்காம இதையும் மாவு அரைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்பீடு இருக்கு இல்லைங்களா, அதுலேயே அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக மாவு அரைப்பட்டதும் இதை நீங்கள் கொஞ்சமாக தண்ணியில் எடுத்து போட்டிங்கன்னா தெரியும், மேலே மிதக்கும் நல்லா. அந்த பதம் வந்துருச்சுன்னா மாவு சரியான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிங்க. மாற்றிட்டு இப்போ நம்ம விரல்களை இந்த மாதிரி நல்லா அகட்டிட்டு கையால் குடப்பி விடணும். ஒரு நல்ல ஒரு நிமிஷமாவது குடப்பி விடணுங்க. அப்போதான் வடை நல்லா பந்து பந்தா கிறிஸ்பியாக வரும். இப்படி கையால் குடப்புறதுக்கு முடியலன்றவங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த விஸ்கு வச்சு ஒரே பக்கமாக ஒரு நிமிஷம் குடப்புங்க. இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு மாவோட டிஃப்ரெண்ட். முதல்ல வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, இப்போ நல்ல ஃப்ளஃபியாக நல்ல வெள்ளையாக மாறி இருக்கு பாருங்க. இப்போ இந்த பதம் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு வடை வந்து எண்ணெயும் குடிக்காது, நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ மாவை நல்லா ஒரு நிமிஷம் அந்த விப்பிங் இதால் அடிச்சு விட்டுருக்கேன். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ மெதுவடைக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு இந்த மாவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சரியான அளவில் இருக்கும். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ நீங்கள் 100 கிராம் அளவுக்கு உளுந்து எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்காவது அரிசி மாவு சேர்க்கணும். அப்படி நீங்கள் அரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டாலும் அரிசி மாவு கொஞ்சம் கூட சேர்த்துட்டு திரும்ப நல்லா குடப்பி விட்டுக்குங்க. நல்லா மாவை கலந்துட்டிங்கன்னா உப்பு எல்லா பக்கமும் கலந்து ஒரே ஈவனாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் கையில் நல்லா தண்ணி தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி மாவு எடுத்து உருண்டை உருட்டிட்டு கெட்ட விரலால் நம்ம பெருவிரலால் ஒரு ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டுடலாம். இது வந்து உங்களுக்கு கையில் எடுத்து போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். மாவு நல்ல பதத்தில் இருக்கும். நல்ல கொஞ்சம் அதிகமாக மாவு எடுத்தோம்னா நமக்கு பெரிய பெரிய வடையாக நம்ம பார்க்கறதுக்கு அப்படியே ஹோட்டலில் வாங்குற வடை மாதிரியே வருங்க.
இல்லை கையால் போட வரல அப்படின்றவங்க டீ வடிகட்டியோட பின்பக்கம் மாவு எடுத்து வச்சு ஓட்டை போட்டு எண்ணெயில் போடலாம். அல்லது ஜல்லி கரண்டியில் மாவு எடுத்து வச்சு ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே தெரியும் வடை நல்லா பந்து மாதிரி அழகாக கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த மாதிரியே நம்ம வடை சுட்டு எடுக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நான் எப்படி தான் செஞ்சாலுமே வடை வந்து ரொம்ப நாளைக்கு மொறு மொறுன்னு இல்லைன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாதி வேக்காடு வந்து வடையை வேக வச்சு எடுத்து வச்சிருங்க. அது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் திரும்பவும் எண்ணெயில போட்டு நீங்க பொரிச்சிங்கன்னா உங்க வடை ரொம்ப நாழி ஆனாலும் மொறு மொறுப்பு குறையாம அப்படியே இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்தப்ப வெள்ளையா இருந்தது இல்லைங்களா, அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் திரும்ப இந்த அளவுக்கு செவந்து வர்ற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுட்டிங்கன்னா உங்க வடை நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இது ஹோட்டல்லலாம் செய்யக்கூடிய ஒரு சீக்ரெட் தான் இது. அவங்க ஃபர்ஸ்ட் பாதி வேக்காடு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப எண்ணெயில போட்டு பொரிப்பாங்க. அதனால அந்த வடை ரொம்ப நாழி வரைக்குமே கிறிஸ்பியா இருக்கும். இதனால எண்ணெய் குடிக்குமான்னு கேட்பீங்க, எண்ணெய்லாம் குடிக்காதுங்க. இப்போ பாருங்க இது எந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்குன்னு. இப்போ நம்ம ஒரு ஆழாக்கு தான் உளுந்து போட்டோம், அதுல நமக்கு இந்த அளவுக்கு வடை வந்திருக்கு பாருங்க. ஒரு 11ல இருந்து 12 11 வடை வந்திருக்கும். நல்ல பெரிய பெரிய சைஸ்ல வடை வந்திருக்கு. நீங்களும் இந்த வடை ரெசிபியும் பாயாசம் ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.